முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல. நீ எடுத்த காரியம் வெற்றியில் முடியும் வரை முயற்சி செய், வெற்றி என்றென்றும் உனதே. இப்படி சொல்லிக் கொடுங்கள், எழுதாத குழந்தையும் எழுதும். எப்படி சொல்லிக் கொடுத்தா எழுதாத குழந்தையும் எழுதும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம எப்படிலாம் சொல்லிக் கொடுக்கணும், ப்ளேவே மெத்தட் மூலமாக ஃபஸ்ட்டு அவங்க ப்ளே ஸ்கூல் படிக்கும்போது எப்படி அவங்க எழுத படிப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போய் 2 வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ மெயினாக எல்கேஜி படிக்கிற கிட்ஸ், இன்னும் எழுத திணற கிட்ஸ்க்காக மட்டுமே. இன்னும் பெரிய பெரிய கிட்ஸ்க்கெல்லாம் ஸ்டாண்டர்டில் படிக்கிறவங்களுக்கு எழுதுறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி எழுத வைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி குழந்தைகளை என்னென்ன சொல்லிக் கொடுத்தா, எப்படி சொல்லிக் கொடுத்தா அழகாக எழுதுவாங்க, அவங்களோட ஓன் வேலை அவங்களாவே சூப்பராக எழுதுவாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஒரு சர்க்கிள் ஒரு வரைஞ்சிக்கோங்க ஒரு ரூல்டு நோட்டில். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து ஸ்கிரிப்ளிங்காக இருக்கும், கலரிங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு அவங்க அப்போ தான் பென்சில் பென் அப்படிங்கிறத பார்க்குறாங்கங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு அப்படி நம்ம பண்ணியிருந்தோம். பட் அதெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ ரிட்டன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ தேர்ட் டேர்ம் வந்துருச்சு. இப்போயும் எழுதவே முடியலை, இப்போயும் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, இல்லை சரியாக எழுதலை, ஹேண்ட் ரைட்டிங் நீட்டாக இல்லை அப்படிங்கிற கிட்ஸ்க்கு தான் ஒரு ரூல்டு பேப்பர், கோடு போட்ட பேப்பரில் ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு அந்த லைன் மேலேயே நம்ம ஸ்லீப்பிங் லைன் ட்ரா பண்ண சொல்லணும். ஸோ இந்த சர்க்கிள் வந்து சின்ன சைஸாக இருக்கலாம், பெரிய சைஸாக இருக்கலாம், அது வந்து உங்களுடைய விஷ் தான். பட் குழந்தைகளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அந்த லைன் மேலே ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு இருக்கணும். ப்ளஸ் அப்படின்னா தான் அவங்களுக்கு என்ன இருக்கும்னா, அந்த லைன் மேலே ட்ரா பண்ணும்போது தான் கான்சன்ட்ரேஷன் கூட இருக்கும். 4 லைன் 2 லைன் டச் பண்ணி எழுதுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் ஒரே கலராக கொடுத்து ஒரே மாதிரி ஃபஸ்ட்டே பென்சிலை கொடுக்காம crayons, sketch, colour pencils, gel pen இப்படி எத்தனையோ இருக்குது. இதை வந்து குழந்தைகளோட உலகத்தில் வந்து ஒரு கலர்ஃபுல்லாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து எப்பயுமே கலர்ஃபுல்லான வேர்ல்டு தான் பிடிக்கும். ஸோ ஒரே கலராகவும் கொடுக்காம, ஒரே ஸ்கெட்சு ஒரே க்ரையான்ஸ் அப்படியும் கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் ஸ்கெட்ச் ஒரு நாள் க்ரையான்ஸ் இப்படி கொடுத்து நம்ம இந்த ப்ராக்டிஸை வந்து ரிப்பீட்டடாக பண்ண சொல்லணும். ஸோ லைன் மேலே அவங்க கவனமாக எழுத படிச்சிட்டாங்க. இன்னொன்று அந்த சர்க்கிள்குள்ளே போடணும், சர்க்கிளை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அவங்களுக்கு பேசிக்காக தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அடுத்து அவங்களுக்கு லெட்டர்ஸ் எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு ஒன் டைம் நம்ம சொல்லி கொடுத்தோம், அடுத்து உடனே நோட்டை கொடுத்துட்டு எழுதுங்க அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பாக எழுத மாட்டாங்க. இந்த ப்ராக்டிஸ் வந்து குறைஞ்சது ஒரு 4-5 டைம்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதாவது இந்த ஸ்லீப்பிங் லைன் போடுற ப்ராக்டிஸ் மட்டும். ஸோ அடுத்து வந்து ஒவ்வொரு லைனுக்கும் ஒவ்வொரு கலர் சேஞ்ச் பண்ண சொல்லலாம். அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, எது நல்லா பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து இது பண்ணலாம். ஸோ ஒரு சில குழந்தைங்க கரெக்டாக அந்த சர்க்கிளை வந்து டச் பண்ணாமலும் எழுதுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துக்கிடாமல் ஃபஸ்ட்டு இருந்தே நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இந்த சர்க்கிள்லேருந்து இந்த லைனுக்கு இங்கே கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறத வந்து பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சில ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸ் வந்து இனோவேட்டிவாக அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. இல்லை பேரண்ட்ஸ் இதே மாதிரி ஸ்டெப் எடுக்கலாம்.
ஸ்லீப்பிங் லைன் எப்படி அவங்க ட்ரா பண்ணி முடித்தாங்களோ அடுத்து நம்ம ஸ்டாண்டிங் லைன் போயிடலாம். ஏன்னா குழந்தைங்க வந்து லைன்ஸ் ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே ரிட்டனில் அவங்களுக்கு எந்தவித ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. இங்கிலீஷை பொறுத்தளவுக்கு கேபிட்டல் லெட்டரில் maximum sleeping line, standing line இந்த ரெண்டு பேஸ் பண்ணி தான் இருக்கும். தமிழ் ஃபுல்லாக கர்வ் லைன் இருக்கும். ஸோ அதை எப்படி பார்ப்போம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே சேம் சர்க்கிளில் வந்து இதே மாதிரி டாட் வச்சு அவங்கள மேலேருந்து கீழே அந்த டாட் வந்து ஜாயின் பண்ண சொல்லணும். இதை ரிட்டன் நம்ம எழுதும் போதும் சொல்லலாம். இப்போ ஒரு ஏ எழுதுறாங்கன்னா நம்ம ஒரு பென்சிலுக்கு வச்சு இங்கே ஒரு டாட் அங்கே ஒரு டாட் வச்சு திரும்ப இந்த சைடு கொண்டு வந்து டாட்டை ஜாயின் பண்ணுங்கள், டாட்டை ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லும் போது வரும். இது எல்லாமே நம்ம இதை பண்ணி முடிச்சுட்டு பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் அதே மாதிரி நம்ம ஸ்லீப்பிங் லைன் போட்டு அதே இடத்துல ஸ்டாண்டிங் லைன் வந்து டாட் இல்லாமல் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி இது மட்டும்தான் ப்ராக்டிஸாக அப்படின்னா கிடையாது, எல்லாமே ப்ராக்டிஸ் தான். இதே மாதிரி நீங்கள் நிறையா ஷேப்ஸ் ட்ரா பண்ணிக்கலாம். இல்லை நல்லா டெடி பேர் மாதிரி உங்களுக்கு கிட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்டார் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும் அப்படின்னா அந்த ட்ராயிங் வரைஞ்சி கூட நீங்கள் சொல்லித்தரலாம். நெக்ஸ்ட் இப்படி ஒரு 4 டாட்ஸ் வச்சு சென்டரில் ஒரு டாட் வச்சுட்டு அந்த சென்டர் டாட்டை வந்து அவங்க டச் பண்ணிவிட்டு போகணும், இப்படி கிராஸாக போகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம டீச் பண்ணும்போது அந்த சென்டர் டாட்டை அவங்க டச் பண்ணி டச் பண்ணி அடுத்த டாட்டுக்கு போகும்போதே அழகாக அது ஒரு கர்வ் ஃபார்மேஷனுக்கு வந்துடும். ஸோ நம்ம தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆலேருந்து எல்லா எழுத்துக்கும் மெயினாக அந்த கர்வ் ஃபார்மேஷன் தான் தெரியும். ஸோ தமிழ் எழுத்து எழுதுறதுக்கு இந்த ஃபார்மேஷன் வந்து நிறையா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த 4 டாட் இடத்துல வந்து நிறையா டாட்ஸ் வச்சு ஒவ்வொரு டாட்டையுமே நம்ம கர்வ் ஃபார்மேஷனில் சர்க்கிள் பண்ண சொல்லி கர்வாக வரைய சொன்னோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி மவுண்டைன் லைன், நிறைய லைன்ஸ் நிறையா இருக்குது, ஸ்ட்ரோக்ஸ் எல்லாமே நம்ம டேரெக்டாக 4 லைன் 2 லைன் நோட்டுக்கு போகாமல் ஒரு normal ruled note or unruled note, ruled நோட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப easy. ஏன்னா லைன் அதிலே அவங்களுக்கு ஈஸியாக ட்ரா பண்ண எல்லாமே பிடிக்கும். ரூல்டு நோட்டை எடுத்துக்கிட்டு இப்படி நம்ம கொஞ்சம் பெரிய சர்க்கிள், சின்ன சர்க்கிள், ஒரு டெடி பேர், ஒரு ஸ்டார், ஒரு ஐஸ்கிரீம், இப்படி விதவிதமாக நம்ம எழுதி கொடுத்தோம்னா அவங்களுக்கு 2 லைனில் ஆ அம்மா அப்படிங்கிற லெட்டர் எழுதுறதும் சிரமம் கிடையாது. 4 லைன் நோட்டில் ஏ ஃபார் ஆப்பிள் எழுதுறதும் ஒரு சிரமமே கிடையாது. இது வந்து நான் வந்து ஒரு அனுபவ உண்மையாக பார்த்தது. Please share and subscribe.